கொஞ்சம் ஸ்கூல் பசங்களை கூப்பிட்டு, அதுவும் எல்லாம் ஓரளவுக்கு வசதியான வீட்டு பசங்க, எல்லாம் இங்கிலீஷ் மீடியத்தில், பெரும்பாலும் இங்கிலீஷ் மீடியத்தில் படித்த பசங்க, அவங்கள கூப்பிட்டு அவங்களுக்கு ஒரு பொன்னாடையை போர்த்தி கையில் கொஞ்சம் காசு பரிசு அப்படின்ட்டு கொடுத்துட்டு எல்லாருக்கும் நல்ல சாப்பாடை போட்டு விழா நடத்தின உடனே அந்த விழா மேடையிலேயே ஒருத்தர் சொல்கிறாரு, இவர் இளைய காமராஜரா. ஏங்க நான் கேட்குறேன், காமராஜரை பற்றி தெரிஞ்ச ஒரு ஆள் விஜயை காமராஜரோட ஒப்பிட்டு முதல்ல பேச முடியுமா? காமராஜர் எந்த காலத்துலங்க சார்ட்டர்ட் ஃப்ளைட்டில் கல்யாணத்துக்கும் காதுகுத்துக்கும் போயிட்டு வந்தார்? அவர் காமராஜர் சிஎம்மா இருக்கையிலேயே அரசு கொடுக்கக்கூடிய அந்த அம்பாசிடர் காரு, இந்த வெள்ளை அம்பாசிடர் காரு, அந்த காரில் போகிறதவே ஒரு குற்ற உணர்ச்சியோடு போய்கிட்டு இருந்தாள். நீங்கள் லிஸ்ட் போடுங்க, இந்த உலகத்தில் விலை உயர்ந்த கார்கள் எதுன்னு சொல்லுங்க, அந்த கார் புறாம இவர்கிட்ட இருக்கு, விஜய்கிட்ட இருக்கு. இவரையும் அவரையும் எப்படிங்க நீங்கள் ஒப்பிட முடியும்? லைஃப் ஸ்டைல்னு பார்த்தீங்கன்னா அவர் உடுத்தின துணிக்கு மாற்று துணி இல்லாமல் கஷ்டப்பட்டவருங்க. அப்படிப்பட்ட ஒரு காமராஜரை இவர் விஜய் ஏதோ கூப்பிட்டு இந்த வசதியான வீட்டு பசங்களை கூப்பிட்டு சோத்தை போட்டு அனுப்பி விட்டாரு அப்படின்னு உடனே நீங்கள் எப்படிங்க அவர் வந்து காமராஜர் இளைய காமராஜர்னு நம்ம சொல்ல முடியும்? இந்த பக்கம் திரும்பினா கல்யாண மண்டபம், அந்த பக்கம் திரும்பினா சிபிஎஸ்சி ஸ்கூலு, இந்த நாடை விட்டுட்டு அடுத்த நாட்டுக்கு போனால் அங்கே ஒரு கம்பெனியில் முதலீடு, இங்கே ஒரு கம்பெனியில் முதலீடு. இவர் இந்த சார்ட்டர்ட் ஃப்ளைட்டுன்றாங்களே, அந்த ஃப்ளைட்டே கூட அவர் சொந்த ஃப்ளைட்டு அப்படின்னு சொல்கிறவங்க கூட இருக்கிறாங்க, நமக்கு தெரியல. அந்த மாதிரி அவ்வளவு சொத்து. காமராஜர் பெத்த தாய்க்கு 10 பைசா புண்ணியம் இல்லாத ஆளுங்க, ஒரு உதவி செய்யலை. அதெல்லாமே பார்த்தீங்கன்னா அவ்வளவு இதெல்லாம் இல்லை, விதி மீறல் ஆகிடும், நான் வந்து அரசு ஊழியராக இருக்கிறேன், நான் வந்து அப்படியெல்லாம் செய்ய முடியாதுன்ட்டு தாயவே கஷ்டப்பட விட்டவருங்க அவர். கடைசியில் சாகும்போது அவர் பேங்க் அக்கௌண்ட்டில் எம்ட்டு காசு வச்சுருந்தாராம். அவருடைய சொத்து என்னன்னு உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், அதை பற்றி நம்ம பேச தேவையில்லை. இந்த மாதிரியான ஒரு வறுமையிலையும் ஏழ்மையிலையும் வாழ்றதவே ஒரு பெரிய கொடையாக நினச்சிக்கிட்டு இருந்தவர் காமராஜர். அவரையும் செல்வத்தில் திளைக்கக்கூடிய ஒருத்தரையும் அவர் உழைச்சி சம்பாரிச்சிருக்கலாம், அல்லது அவருடைய மனைவி சங்கீதா வரதட்சணையாக கொடுத்ததா கூட இருக்கலாம். நமக்கு அது வந்து ஒரு இஷ்யூ கிடையாது, அவர் நல்லா இருக்கட்டும். ஆனால் அவரை ஒரு கட்சி தலைவர் ஆயிட்டாரு அப்படின்றதுக்காக, அவர் உங்களை கூப்பிட்டு பக்கத்தில் வச்சு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டாரு அப்படின்றதுக்காக, நீங்கள் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டீங்க அப்படின்றதுக்காக அவரை போய் காமராஜரோட ஒப்பிடாதீங்க. பனையூர் பங்களாவில் இத்தினூண்டு ஒரு சிலையை அங்கே காமராஜருக்கு சிலையை வச்சுட்டு காமராஜரை இந்த மாதிரி இழிவுபடுத்துறது மாதிரி கேவலப்படுத்துறது மாதிரி எல்லாம் தயவு செய்து யாரும் பேசாதீங்க.